வணக்கம் Kadavul Arul TV channel நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம். சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம். உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம். அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு கிரகமாகிய சனி ராசி அதிபதி இரண்டாம் இடத்துலேருந்து ஏழரை நாட் சனி போய் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு முன்னமே கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து முன்னமே முழுசாக ஏழரை நாட் சனி முடிய போகுது. நம்ம இங்கே இந்த வீடியோவில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்ம கர்மா செயல்பட போகிறது, கிரகத்தின் அமைப்பு பொறுத்து நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். குரு பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது நல்ல அமைப்பு. குழந்தைகள் விஷயமாக, நட்பு விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், காதல் விஷயங்கள், திருமண விஷயங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடியக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருந்து உறவுகள், கருத்து, அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், நண்பர்கள், நம்மளுடைய பங்குதாரர்கள், அன்றாட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணக்கூடியவங்களுக்குள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. ஏன்னா ராகு கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் திடீர் திடீர்னு சில புது ஆளுகளை பார்ப்பீர்கள். அது வைத்து நாங்கள் முடிவுகளை வந்து டக் டக்குன்னு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பழகி பார்த்து சில விஷயங்கள் தெரிந்து கொண்டதுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காயை நகர்த்த வேணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ராகு கேது ராசிக்கு சம்மந்தப்படுவது மனக்குழப்பங்களை கொடுக்கும். திடீர் திடீர்னு நாம் வந்து எந்த விஷயத்தையும் ஆலோசனை பண்ணாமல் முயற்சி எடுக்கிறது பிற்காலத்தில் அது பிரச்சனைகளாக முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு. கிளாரிட்டி ஆஃப் மைண்டை வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள் ராகு கேது ராசியோட சம்மந்தப்படும் பொழுது கொடுத்து விடுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா சனியின் சஞ்சாரம் குருவின் சஞ்சாரம் பரவாயில்லை. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய செவ்வாய் பாருங்க, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தின் இறுதியில் பத்தாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடியார். வேலையில ஜெயிக்கிறது, வேலையில சில பெனிஃபிட்ஸு, படிப்பு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய, அடுத்த வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அடுத்த கட்ட படிநிலையில போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார்.
அதே மாதிரி புதன் சுக்கிரனோட பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்துக்கு கழிச்சு வரக்கூடிய விஷயங்கள் நல்லா பாசிட்டிவாக இருக்குது. குருவின் பார்வைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து வரார். தகப்பனார் மூலமாக பூர்வீகம் மூலமாக சில நன்மைகளை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் அருமையான ஒரு படிப்பு விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத உத்வேகம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிபுணத்துவம் பெறக்கூடிய அமைப்புகள், அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரன் எட்டில் மறைந்தாலும் வெளிநாடு வெளிமாநிலம் சில மறைமுகமான சில பெனிஃபிட்ஸ்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ சூரியனும் பாருங்க எட்டாம் இடத்துல பார்த்து ஒன்பதாம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதுக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாதத்தின் செகண்ட் வீக்குக்கு அப்புறம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுவே வந்து ஃபியூச்சரில் அடுத்த கட்ட வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கும்பராசிக்காரர்கள் இருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் முதல் வாரத்துக்கு அப்புறம் அப்படி இப்படியாக சில மாற்றங்கள் நல்லா உங்களுக்கு தகுந்த ஒரு பெனிஃபிட்டாகவும் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு வாழ்க்கை சம்பவங்கள், வாழ்க்கை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் ஓரளவுக்கு சாதகமான சில பலன்களும் சாதகமான வாழ்க்கை சம்பவங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. தொழில் மேன்மைகள் வா மாத கடைசியில் சிலது உண்டு. ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு. மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்லையும் ஜெயிக்கிறாங்க. மீடியா துறையில் க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு ஒன்றுக்கு சேரு வந்து வரும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் கொஞ்சம் துல்லியமாக எடுத்து எந்த விதத்துலையும் அவசரப்பட்டு செயல்படாமல் ஒரு ஒரு விஷயத்தை தீர யோசித்து நீங்கள் செயல்படுவேயானால் அருமையான ஒரு பலனை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்கிறது திருக்கணித பஞ்சாங்க பிறகையில் போட்டு அதில் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசாபுக்திகள் இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், எது மாதிரி அமைப்பில் இருக்கிறார், உங்கள் லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு தசை வந்து நல்ல தசையா, சிறப்புகளை கொடுக்கக்கூடிய தசைகளா, அல்லது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்திகளாங்கிறதெல்லாம் நல்லா தீர ஆலோசனை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை நாம் எடுப்பே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் தேவையற்ற சில தவறான முடிவுகளை தவிர்த்து, தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் ஜெயிக்க முடியும். அதற்கு இந்திய வேத ஜோதிடம் வந்து சயின்டிஃபிக் முறையில் நம்ம பார்த்து எதை விதை எதையுமே நம்ம மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம அறிவியல் சார்ந்த கலையை துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் சம்பவங்களை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் நகர்த்துவையானால் எந்த எந்த நேரத்தில் வேலை மாற மாற வேண்டும், எந்த நேரத்தில் வந்து இடமாற்றங்கள் காமிக்கிறது, எந்த நேரத்தில் வந்து நமக்கு உயர்வுகள் வருகிறது, எந்த நேரத்தில் வேகமாக போகணும், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும், எது மாதிரி அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது, திருமணத்துக்கான நேரங்கள் எப்போ, எது மாதிரி நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்குது, எப்போ நம்ம உயர் படிப்பு படிக்கலாம், எந்த உயர் படிப்பு படிக்கலாம், எது நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, நம்ம கர்மா எப்படி சொல்கிறது, இதெல்லாம் சயின்டிஃபிக் முறையில் நம்ம தெரிந்து இப்போ நம்ம பேசின ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுவோட பயிற்சி விஷயங்களையும் மாத கிரகமாகிய செவ்வாய் சுக்கிரன் சூரியன் புதன்கிற சஞ்சார விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, இப்போ நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி காட்டுகிறது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கிறது, நீங்கள் அடுத்த வருடம் என்ன எதிர்பார்க்கலாம், எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடும், எந்த மாதிரி விஷயங்கள் நடக்க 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 போகிற வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது, எதை நோக்கி நம்ம வாழ்க்கை செல்கிறது, நம்ம கர்ம பலன் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத இந்திய வேத ஜோதிட முறையில் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது தேவையற்ற முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போட்டு நம்ம மனம் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நம்ம சில விஷயங்களை நழுவ விட்டு வாய்ப்புகளை நழுவ விட்டு நழுவ விட்டு செய்யும் பொழுது வாழ்க்கையில் பின்தங்கி இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை குறைத்து விடுகிறோம். ஸோ இதை வந்து இந்திய வேத ஜோதிடத்தை வந்து அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம அணுகி இப்போ நம்ம பேசின கோச்சார முறையும் கும்பராசிக்கு எப்படி செயல்படுகிறதுங்கிற விஷயத்தையும் பார்த்து உங்களுடைய லக்னத்தை அறிந்து அது வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன, அந்த தசநாதன் எப்படி இருக்கிறார், ஆட்சி உச்சமத்தில் இருக்கிறாரா, எது மாதிரி பலன்கள் கொடுக்குது, எப்படி அது வந்து பிராப்தமான விஷயங்களா எப்படி இருக்குது, எந்த மாதிரி துறையில் போகலாம், எப்போ நம்ம அபிவிருத்திக்குள்ளே போகலாம், எப்போ நம்ம மாறலாம், எப்போ மாறக்கூடாது, எது மாதிரி விஷயங்கள் காட்டுகிறதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக நாம் பார்த்து நம்மளோட அப்பாயின்மெண்ட் விஷயத்தில் வந்து நம்ம ஜோதிடத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே நம்ம தெளிவான முடிவுகளை எடுத்து கன்ஃபியூஷன் அவாய்ட் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டியான சில விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம எப்போ அலைன் பண்ணிக்கிறோமோ தேவையற்ற மனக்குழப்பங்கள், தேவையற்ற செ செயல்கள், அது மூலமாக பார்த்திங்கன்னா நிறையா காலதாமங்கள், வெ வெற்றி இழப்பு இழப்பு இழக்கிறோம். நமக்கு பிராப்தம் இல்லாத விஷயத்தில் போய் நிறைய பண விரயங்கள் செய்கிறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே எந்த ஒரு தவறுகள் செய்தாலும் அதுக்கு நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால நாம் கொஞ்சம் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நகர்த்தும் பொழுது வாழ்க்கையில் எழுதி வெற்றி பெற முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம். சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம். உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம். அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.